திருநெல்வேலி மாநகர கூடுதல் காவல் துணை ஆணையாளரும் மாநகர குற்றப்பிரிவு ஆவண காப்பகம் டாக்டர் வெள்ளத்துரை நமது நிருபர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
மாநகரில், திருநெல்வேலி மாநகரில் வந்து கமிஷனர் சார் இருக்காங்க, 2 டிசி சார் இருக்காங்க. அவங்க குற்றங்களை குறைக்கிறதுக்கு பல வகையில் முயற்சி செய்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு கீழே நாங்கள் வேலை பார்க்குறோம். எங்கள் அதிகாரிகள் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி நாங்களும் வேலை பார்க்குறோம். காவல்துறை சரியாக தான் வேலை பார்க்குறாங்க. காவல்துறையில் எல்லாருமே வேலை பார்க்கணுன்னு தான் நினைக்கிறாங்க, எல்லாம் வேலை பார்க்குறாங்க. ஆனால் குற்றவாளிகள் அதிகமாக வளர்கிறதுக்கு காரணமே மிக முக்கிய காரணம் மனித உரிமை கழகம் தான். மனித உரிமை கழகம் தான், மனித உரிமை தான் முக்கியம். ஏன்னா காவல்துறை எந்த குற்றவாளிகளையும் கண்டிக்க முடியல. இது வரைக்கும் 100ல் 70-80% எடுத்துக்கிட்டிங்கன்னா காவல்துறை மேலே தான் ஹியூமன் ரைட்ஸில் கேஸ். ஏன்னா பொதுமக்கள் கொடுத்தாங்கன்னா பொதுமக்கள் யாரும் போய் கொடுக்கறதில்ல. நீங்கள் என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்கள், அனைவரும் அங்கே வருகிறவங்களும் குற்றவாளிகள் தான் புகார் கொடுப்பாங்க, பொதுமக்கள் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. மனித உரிமைன்னா பொதுமக்களை வந்து அவமதிச்சா, போலீஸை காவல்துறை அவமதிச்சா நடவடிக்கை எடுத்தால் தப்பு இல்லை. ஆனால் அவங்களுக்குடைய பின்பலத்தை பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள். அதனால தான் குற்றவாளிகளுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கும்போது, மனித உரிமைன்னு ஒன்று இருக்கும் பொழுது குற்றம் பெருகிட்டு இருக்குது. இதில் யார் எவ்வளவு நடவடிக்கை எடுத்தாலும் குற்றங்கள் பெருக தான் செய்யும். காரணம் இந்த மனித உரிமை இருக்கிற வரைக்கும். மனித உரிமையில் எதுவுமே கிடையாது. அது சிவில் கோர்ட்டு, அது முறையாக அவங்க விசாரித்து அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும். குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அவங்க குற்றவாளிகளுக்கு மனித உரிமையும் கிடையாது. மனிதர்களுக்கு இவன் சில ஸ்நாச்சிங் கேஸ் பண்ணுறான், இதெல்லாம் பிடிச்சி மேலே மேலே இற போனால் இற போடுமா? செல்ஃப் டிஃபென்ஸ்னு எங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி யூஸ்டு மினிமம் ஃபோர்ஸுன்னு இருக்குது. அவன் பிடிச்சோன்னே எங்களை விட்டுருவானே, தட்டுவான், அடிப்பான். இப்போ அறுவாள் போலீஸை நிறைய பேர் போலீஸ் அசால்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து போலீஸ் ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றே சிவமட்டாவாக எடுத்துக்கிறாங்க. அவங்களே மனித உரிமையை எடுத்துக்கிட்டு உன்னை எதுக்கு இது பண்ணாங்க, அவன் செஞ்ச குற்றங்கள் என்னங்கிறது யாரும் பார்க்குறதே இல்லை. அதில் கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். குற்றங்கள் குறையணும்னா மனித உரிமை வந்து குற்றவாளிகளுக்கு ஆதரவளிக்கிறதை ஃபுல்லாக நிறுத்தணும். குற்றவாளிகளுக்கு மட்டும்தான் ஆதரவளிப்போம்னு மனித உரிமை சத்தியம் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்குது இப்போ இருக்கிற சூழ்நிலையில். குற்றவாளிகள், அதனால தான் குற்றவாளிகள் அதிகமாக பெருகிட்டு இருக்காங்க. காவல்துறையால் ஃபுல் சக்ஸஸ் பண்ண முடியுது.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.